2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம். இந்த 5வது அதிகாரத்துல பவுல் மொத்தம் 4 காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட், நித்திய வீட்டை குறித்து சொல்றாரு. ரெண்டாவது, நாங்கள் வெளியரங்கமாய் இருக்கிறோம் சொல்லி சொல்றாரு. மூன்றாவது, கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து சொல்றாரு. நான்காவது, ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை குறித்து சொல்றாரு. இப்போ ஃபர்ஸ்ட் நித்திய வீட்டை குறித்து. இந்த நித்திய வீட்டை குறித்து பவுல் குறிப்பிடச்சுல மொத்தம் 6 காரியங்களை சொல்றாரு. ஃபர்ஸ்ட், கைவேலை அல்லாத நித்திய வீடு. பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும், அப்படின்னா நம்மளுடைய சரீரம், பூமிக்குரிய கூடாரமாகிய நம்முடைய வீடு அழிந்து போனாலும் தேவனால் கட்டப்பட்ட கைவேலை அல்லாத நித்திய வீடு பரலோகத்திலே நமக்கு உண்டென்று அறிந்திருக்கிறோம் சொல்றாரு. ரெண்டாவது, பரம வாசஸ்தலத்தை குறித்து சொல்றாரு. இந்த கூடாரத்திலே நாம் தவித்து நம்முடைய பரம வாசஸ்தலத்தை தரித்து கொள்ள மிகவும் வாஞ்சையுள்ளவர்களாய் இருக்கிறோம். அப்படி பரம வாசஸ்தலத்தை தரித்து கொண்டவர்கள் ஆனால் நிர்வாணிகளாய் காணப்பட மாட்டோம் சொல்லி சொல்றாரு. அடுத்தது, ஆவி என்னும் அச்சாரத்தை குறித்து சொல்றாரு. இந்த கூடாரத்தில் இருக்கிற நாம் எப்படி தவிக்கிறோம்னா, பாரம் சுமந்து தவிக்கிறோம். இந்த போர்வையை களைந்து போட வேண்டும் என்று விரும்பாமல் மரணமானது ஜீவனாலே விழுங்கப்படுவதற்காக போர்வை தரித்தவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இதற்கு நம்மளை ஆயத்தப்படுத்துகிறவர் தேவன். அவர் நம்மளை ஆயத்தப்படுத்துறது மட்டும் இல்லாம ஆவி என்னும் அச்சாரத்தையும் நமக்கு தந்திருக்கிறார். அடுத்தது, தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம் சொல்றாரு. நாம் தரிசித்து நடவாமல் அப்படின்னா கண்டு பார்த்து நடக்கிறது. ஒரு காரியத்தை பார்த்ததுனால நடக்கிறது. நம்ம தரிசித்து நடக்கலை. எப்படி நடக்கிறோம்? விசுவாசித்து நடக்கிறோம் சொல்லி குறிப்பிடுறாரு. அடுத்தது, கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம் சொல்றாரு. இந்த தேகத்தில் குடியிருக்கையில் கர்த்தரிடத்தில் குடியிராதவர்களாய் இருக்கிறோம் என்று அறிந்தும் எப்பொழுதும் தைரியமாய் இருக்கிறோம். நாம் தைரியமாகவே இருந்து இந்த தேகத்தை விட்டு குடி போகவும் கர்த்தரிடத்தில் குடியிருக்கவும் அதிகமாக விரும்புகிறோம். அதனால நாம சரீரத்தில் குடியிருந்தாலும் குடியிராமல் போனாலும் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருக்க நாடுகிறோம். அடுத்தது ஆறாவது, தக்க பலனை அடைய நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் சொல்றாரு.
ஏன்னா சரீரத்தில் அவனவன் செய்த நன்மைக்காவது தீமைக்காவது தக்க பலனை அடையும்படிக்கு நாம் எல்லாரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன்பாக வெளிப்பட வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அடுத்தது ரெண்டாவது, நாங்கள் வெளியரங்கமாக இருக்கிறோம் சொல்லி பவுல் சொல்றாரு. கர்த்தருக்கு பயப்படத்தக்கதென்று அறிந்து மனுஷருக்கு புத்தி சொல்கிறோம். தேவனுக்கு முன்பாக வெளியரங்கமாய் இருக்கிறோம். உங்கள் மனசாட்சிக்கும் வெளியரங்கமாய் இருக்கிறோம் சொல்லி நம்புறோம். நாங்க உங்களுக்கு முன்பாக எங்களை மறுபடியும் மெச்சிக்கொள்ளாம, இருதயத்தில் அல்ல அப்படின்னா உள்ளத்தை பார்க்காம வெளிவேஷத்தில் மேன்மை பாராட்டுகிறவர்களுக்கு எதிரே எங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டும்படிக்கு நடந்து கொள்கிறோம். நாங்கள் பைத்தியம் கொண்டவர்கள் என்றால் தேவனுக்காக அப்படி இருக்கும், தெளிந்த புத்தி உள்ளவர்கள் என்றால் உங்களுக்காக அப்படி இருக்கும் என்று பவுல் சொல்றாரு. அடுத்தது கிறிஸ்துவினுடைய அன்பை குறித்து சொல்றாரு. கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏன்னா எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள். பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்று நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ளிருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. அடுத்தது நான்காவது, ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை குறித்து பவுல் குறிப்பிடுறாரு. இவையெல்லாம் தேவனாலே உண்டாயிருக்கிறது. தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு நம்மை தம்மோடே ஒப்புரவாக்கி ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை எங்களுக்கு ஒப்பு கொடுத்தார். அது என்னதுன்னா, தேவன் உலகத்தாருடைய பாவத்தை எண்ணாமல் கிறிஸ்துவுக்குள் அவர்களை தமக்கு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் உபதேசத்தை எங்களிடத்தில் ஒப்புவித்தார். அதனால தேவனானவர் எங்களை கொண்டு புத்தி சொல்லுகிறது போல நாங்கள் கிறிஸ்துவுக்காக ஸ்தானாதிபதிகளாய் இருந்து தேவனோடே ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் நிமித்தம் உங்களை வேண்டிக் கொள்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். அதனால நாம கிறிஸ்துவுக்குள் தேவனோட எப்பொழுதும் ஒப்புரவாகணும். இந்த ஒப்புரவாகுதலின் ஊழியத்தை மற்றவங்களிடம் சொல்லி மற்றவர்களையும் கிறிஸ்துவுக்குள்ளாக தேவனோடு ஒப்புரவாக்கணும்.